ஐயோ.
ஏன் எங்க கிளம்பிட்டு அவசர அவசரமா எங்க போறீங்க?
நான் ஒரு பக்கம் போறேன்.
எங்க?
அது ஒரு பக்கம்.
பட படன்னு கிளம்பிட்டு ஓடி வர.
அப்புறம்? ஒரு பக்கம் நான் போறேன். அதனால நீங்க வீட்டெல்லாம் பாத்துக்கோங்க.
சரி.
உள்ள நகனப்பெல்லாம் இருக்குது.
சரி, சரி.
25 சவரன் வச்சிருக்கிறேன்.
சரி சரி.
பார்த்து பத்திரமா வீட்டை பாத்துக்கோங்க.
சாவி எடுத்துட்டு போயிருவீல?
சாவி எட்டு போக மாட்டேன். நீங்க இருக்கீங்களா? அப்புறம் நீங்க இருக்கும்போது வெளி வீட்டுல எப்படி இருக்கு?
ஆமா, 25 சவரன் இவங்க ஆத்தா வீட்டுல இருந்து கொண்டு வந்தா 25 சவரன்.
என்னடி இது உன் காலம் போன கடைசியில இது?
என்ன காலம் போன கடைசியில?
இது சுடிதார் போட்டு கண்ணாடி போட்டிருக்கிற, இது என்னது இது?
நான் வந்து அதை தட்டி விட்டி அந்த பெருச்ச பழத்தை உனக்கு பொறுக்குறேன்.
சரி, இது என்னது?
இல்ல, நான் வந்து சுடிதார் போட்டிருக்கிற காலம் போன கடைசியிலன்னா நீ வந்து எப்படி ஒரு பூங்கா வனம் அப்படின்ட்டு இதை போட்டுக்கிட்டு அலையிற?
ஏன்டி, நான் கன்னி பருவம். எனக்கு இன்னும் குழந்தை இல்ல, ஒண்ணு இல்ல.
கன்னி பருவம் கிடையாது.
நான் கன்னி பருவம்.
சரி.
இவ பாரு, ஒரு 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 குழந்தை பெத்துட்டா.
பையனை பெத்துட்டியா?
ஆ.
சரி, இப்ப என் பையனை பெத்தா என்ன?
நீ பையனை பெத்துட்டு இந்த மாதிரி இருக்கக்கூடாதுல்ல, அவன் குழந்தையே பெக்கலையா?
இன்னைக்கும் நான் ரோட்ல நடந்து போனா என் பிள்ளைக்கு உங்க அம்மாவா உங்க அக்காவான்னு கேக்குற அளவுக்கு நான் இருக்கிறேன், சரியா?
கேட்டுக்கம்மா.
இது என்ன தண்ணி தொட்டி ஆட்டம் கேரகம்?
தண்ணி தொட்டியா?
இந்த வீட்டுக்கு மேல சின்டெக்ஸ் டேங்க் வச்சாங்கன்னா வெயிலுக்கு வெளுத்து போயிடும், சரிங்களா? சீக்கிரம் ஓட்ட விழுந்துரும். அதுக்காக அதை மூடி வைக்கிறதுக்கு ஒரு கவர் போடுவாங்க, கேட்டுக்கோ.
நம்மள ஆயிரம் சொன்னாலும் நம்மள என்ன, நம்ம அழகா தான் இருக்கிறோம் நமக்கு.
நீ அது ரோட்ல போனா அத்தனை பேர் உன்னை தான் பாக்குறாங்க.
அப்புறம்? ஊரே என்னைதான் பாக்குது.
சும்மாவே அவளுக்கு பேச தெரியாது, எடுத்து வேற விடுறீங்களா? ஏய், என்ன காலகட்டத்தில் இங்க வந்து கத்திட்டு இருக்கிற? என்ன விஷயம்?
நீ எங்க கிளம்பிட்ட?
நான் ஊருக்கு போறேன். நானும் எங்க அத்தையும் ஊருக்கு போறோம்.
நானும் ஊருக்கு போறேன்.
அப்பா போயிட்டு வா சாமி, நிம்மதியா இருக்கலாம்.
நீங்க போயிட்டு வாங்க.
எந்த ஊருக்கு போற?
நான் சென்னை.
சென்னைக்கா? நாங்களும் சென்னைக்கு தாண்டி போறோம்.
ஆ?
ஆமா.
சரி வாங்க, உங்களை கூட்டு போய் விட்டுறேன்.
நீங்க எங்களை கூட்டிட்டு போய் விடுறேன்.
போனா போதும்.
ஆமா, அப்புறம் பாவம் இல்ல, அவங்களுக்கு சார்ஜ் ஆகும்.
பாவம் இல்லையா?
நான் என்ன என் கார்ல நான் கூட்டு போவேன்.
ஏசி
ஏசி போட்டு.
கார்ல நீங்க நீங்க கார்ல.
கார்ல.
இந்த முத்து படம் பார்த்துருக்கிறியா?
ஆமா.
நீங்க கார்ல.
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 கார்ல. அது மாதிரி.
ரெங்கு பராட்டா நான் தான் கதாநாயகி. என்னடி உன் அட்டகாசம்?
என்ன இது ரொம்ப இருக்குது உனக்கு?
இது
வாடகை செலவு இருக்குது.
கார் அங்க இருக்குதாம்மா?
நான் கார் இருக்குது, கூட்டு போறேன்.
முன்னாடியே கார் வச்சிருக்காங்க.
என்னது இது?
எங்க வீட்டுல கார் இருக்குது, என் மாமி வச்சிருக்காங்க.
உங்க வீட்டுல இருக்கிறது பொம்மை காரு, நம்மளது ஒரிஜினல்.
ஒரிஜினல்.
பொம்மை கார் இவத்தான் காரமடை தேர்ல எங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தா பொம்மை காரு. ஏய்
அதான் ஏய்
ஏன் நீ போற மெட்ராஸ்?
மாலா, மாலா,
ஆ?
நீ போற இல்ல?
நான் போறேன்.
கிளம்பிடு, அவங்களே நீ கேர்
வேண்டாம், வேண்டாம்.
போயிட்டாரு, கிளம்பி போயிட்டாரு.
இவதான் பேசுறானா, இவகிட்ட இவதான் பேசுறானா நம்பியே இவ்வளவு நினைச்சு ஆண்டி கோசரம் நம்மள தாழ்ந்து பணிஞ்சு போயிட்டு ஆகணும்.
ஆமா. அவ்வளவுதான், போக வேண்டியது.
அப்புறம் வேற என்ன பண்றது?
அட பணிஞ்சு போய் நீ ஐயோ காலகட்டத்துல என்ன வாயை கெண்டா.
நேத்து இவங்க ஆண்டி அதான் வந்து சொல்லிச்சா, மெட்ராஸ் போகணும், நீத்து கூட
தயவு செய்து
மெட்ராஸ் போகணும் நாகரிகமாலாம்.
காலகட்டத்துல என்ன வேலைங்க? காலங்காத்தால என்ன வேலை? என் மாமியார் வீட்டுல இல்ல. எங்க இருந்து வந்தீங்க இந்த
ஏ, அவங்க என்னுடைய ரிலேஷன்ஷிப்.
ஊ ரிலேஷன்ஷிப்னா கூட்டு போய் உன் வீட்டுல வச்சுக்கோடி. அடுக்களையும் படுக்களையும் உன் வீட்டுல போடு. காலங்காத்தால இப்படி திண்ணையில போடு.
இவளை விடலாமா சும்மா?
ஒரு வழி பண்ணணும்
காலங்காத்தால திண்ணையில போட்டு.
அதாவது
இரு வந்து பேசுறேன்.
என்னமோ சொல்லுவாங்களே ஒரு பழமொழி சொன்ன மாதிரி.
என்ன பழமொழி?
ம்.
பாத்தீங்களா?
ம்.
சும்மா வள வள கொல கொலனால என்கிட்ட பேசாதே.
என்ன என்னை கூட்டு வந்து இன்சல்ட் பண்ற இப்படி?
கார் இருக்குது. ஐயோ, இப்படி அதுக்கு தான் நான் இப்ப சொல்லலான்னு வந்து என்னால தடுமாறுது.
சரி, ஆமா, நான் சொல்லு சரியான இன்சல்ட் போ.
எவ்வளவு சங்கட்டமா இருக்குது இப்படி.
சங்கடப்படாதீங்க. நம்ம வெக்கப்பட்டா அப்புறம் நம்ம எதுவுமே பண்ண முடியும்.
இவளை ஒரு வழி பண்ணணுங்கிறேன்.
ஏன் போயிடுவா பீரோல இருக்கிறதெல்லாம் தூக்குங்க.
எங்க ஊர் உலகத்துலலாம் இன்சல்ட்னா தொழுக்காம கொழுக்காம மறந்து கொடுத்துட்டு வீட்டுல போய் படுத்துக்குவாங்க.
ம். ஐயோ
இப்படி கல்லு கணக்கா உட்காந்துட்டுலாம் இருக்க மாட்டாங்க.
ஐயோ, நாங்கெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது.
என்னடி இது?
இன்சல்ட்டே ஆனாலும் ரெண்டு கண்ணீர் விட்டுட்டு நாலா டைம் ஒரு சோத்தை வாங்கி தரேன்னா.
நான் பாக்கியத்துக்காண்டி பேசாம போயிருவோமா?
ஆமா, அப்புறம் சோறு சோத்தை சாப்பிட்டாலே மன ஆறுதல் ஆயிருமே.
அதுதானே எச்சா முச்சா பேசிட்டு மத்தியானம் சோறு என் மாமியா போட மாட்டாளே.
அவ்வளவுதான்.
இப்ப அவளால கேக்குறது எதுக்கு நீ சென்னைக்கு போற?
அதான் சொல்லு.
அடி,
அதுதான் ஃபர்ஸ்ட் மெயினா கேட்கணும்.
அதான் இப்ப பேச்சு.
நாங்க வந்து இப்ப நானும் எங்க மாமியாரும் எதுக்கு போறோம்னா, நல்லா கேட்டுக்கோ சரியா?
எதுக்கு? நல்லா தான் கேக்குறேன்.
ஒரு பிரியாணி கடை ஓப்பனிங் சரியா? அதுக்கு வந்து ப்ரமோஷன் வீடியோ போறதுக்காக நம்மளை கூப்பிட்டு இருக்கிறாங்க.
அதே தானே
மனசார சாப்பிட்டுட்டு வயிறார அவங்கள வாழ்த்திட்டு வரணும். அதுக்காக நானும் மாமியாரும் போறோம்.
என்னடே உங்க ரெண்டு பேர் அட்டோலையும் பெரிய அட்டியோலையுமா இருக்குது.
சுமங்கலிங்களை வர சொல்லியிருக்காங்க. நானும் எங்க அத்தையும் போறோம். ரெண்டு பேரும்
நானே ஒரு கன்னி என்ன கன்னிமார்க்கு என்ன சொல்லுவாங்க, 7 கன்னிமார்கள்,
கன்னிமார், கன்னிமார்கள் தான்.
சப்த கன்னிமார்களா?
சப்த கன்னிமார்கள் மாதிரி தான்.
சப்த கன்னிமார்கள். நான் கன்னிமாரா இருக்கிறேன். ஒண்ணு நான் இருக்கிறேன், நான் 6 பேர்.
நீ கால் வச்சீன்னா அந்த இடம் நல்லா தான் இருக்கும்.
ஆமா, அதால இருக்கட்டும்.
இவங்க என்ன சுமங்கலி?
ஒண்ணு யாரு பிரியாணி கொடுத்தாங்க?
அக்கா, எங்க பிரியாணி சாப்பிட போலாம் நீங்க?
போல செல்ல இரு. என் தங்கச்சியெல்லாம் வந்துட்டா.
வாங்க போலாம் வாங்க.
என்ன என்ன பேசிட்டு தான்
என் தங்கச்சி கூட வந்துட்டா.
பிரியாணி சாப்பிட போலான்னு
இருக்கிறோம்.
உன் தங்கச்சி பேர் என்னடி?
கூப்பிட்டாங்க.
எங்க சோறு போட்டாலும் கிளம்பிடுறீங்க அக்கா. என்ன
அதெல்லாம்
நாகரிகமாலா.
பிரியாணி கிரியாணி பெற்றிருப்பாங்களோ கரகத்தை. எங்க போனாலும் கிளம்பிடுறீங்க.
நாங்களாம் பிரியாணிலேயே நாங்களாம் வாழ்ந்துருக்கோம்,
நாகரிகமாலா
ஊறிட்டோம்.
ஊறிட்டோம்.
என்னைக்கு பிரியாணி தின்னு அவனுக்கு தலை இப்படி நிமிந்துச்சா?
ஆமா,
ஆமா,
கடவுளே, ஊரு உலகத்துல இல்லாத
டாக்டர் மருந்து கொடுத்தாலே எங்களுக்கு சரியாகல.
ஒரு நிமிஷம்
அநியாயண்டி.
சொல்லுக்கா.
செல்ல, ஒரு நிமிஷம் கோவப்படாத. அதாவது பிரியாணி கடைக்கு கூப்பிட்டவங்க என்னையே தான் கூப்பிட்டாங்க.
ஏத்தா என்ன இது காலங்காத்தால
என்ன
நேரம் நேரம் என்னடா ஆச்சு?
கரகத்தை?
போலா காட்டி
ஆமா, சும்மா
ஏத்தா இது நம்மளோட தான் வருதா?
ஆமா, இப்பதானே மொதல் கூட்டிட்டே வர
ஐயோ
ஏக்கா
சொல்றாங்க.
என்ன
கேட்டுக்கோ.
ஏன் குடிக்க நல்லா கேட்டுக்கோ கதைய.
அதாவது ஆண்டி, ஏங்க ஆண்டி,
ஆண்டியா பிரியாணி பான்சரு
அடிச்சு போடுவோம்.
ஆண்டி
உனக்கு எப்ப தலை நிமிந்துச்சு?
அதான் இப்ப நானும் கேட்டேன்.
பிரியாணி அன்னைக்கு தான் பிரியாணி.
ஆண்டி, நான் ஒண்ணு கேக்குறேன். யார் முக்கியமா வருது? ஏ காடி, யார் முக்கியமா வருது?
வந்துட்டேன்.
நாகரிகமா இரு வேற நாகரிக மாலாவை மறக்காம கூட்டு வர சொல்லிட்டாங்க திருமாங்கல்யம்.
வாடி போடி அப்படின்னா
ஆ
ஏன்னு கேட்டீங்கன்னா தினமுமே மீதி ஆயிருதாமா சாப்பாடு, கொஞ்சம் கொஞ்சம் மீதி ஆயிருதான்.
அத சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க.
ஆ அப்புறம்
அதை என்ன பண்றது? அதனால அக்காவுக்கு கொடுத்து சாப்பிட வைக்கலான்ட்டு.
ஃபுட்டு வேஸ்ட் பண்ண கூடாது.
அதுதான் சாப்பாட்டுக்குன்னே பெற்றிருப்பாங்களாட்டு அதனால
வேஸ்ட் பண்ணக்கூடாது.
அதை சொல்லு. சரி கிளம்புங்க சாமி, எடுத்து வைங்க.
அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு.
அன்பு உறவுகளே அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்க கிளம்பிட்டோம் அப்படின்னா சென்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அன்பு மகன் ஆதன் சினிமா முரளி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அம்மா ஒரு பிரியாணி கடைக்கு நம்ம கூப்பிட்டுருக்காங்க.
வணக்கம்.
அங்கே வந்து ஒரு வீடியோ எடுக்கணும், அதுக்காக கண்டிப்பாக நீங்கள் வரணுமான்னு சொல்லியிருக்காப்புல. எல்லாம் கிளம்பிட்டோம். இப்போ நம்ம சென்னை கிளம்பிட்டோம். உறவுகளை தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். போகிற வழியில் ஒரு சில வீடியோ நாங்கள் எடுப்போம். தொடர்ந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ பதிவிடுவோம். தொடர்ந்து வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை
கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க.
அங்கே சொல்லுங்க, கிளிக் பண்ணுங்க.
ஐயோ.